மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. உலகளவில் மிகவும் விருந்தோம்பலுக்கு உகந்த இடங்களை அங்கீகரிக்கும் புக்கிங் டாட் காமால் வழங்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பயணி மதிப்பாய்வு விருதுகளில் சுவிட்சர்லாந்தில் உள்ள கிராபன்டன் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. சிறந்த விருந்தோம்பல் மற்றும் சேவைகளின் அடிப்படையில் இடங்களை மதிப்பிட்ட பயணிகளின் இருநூற்று நாற்பது மில்லியன் மதிப்புரைகளை அடிப்படையாக வைத்து இந்த தரவரிசை அமைந்துள்ளது. மதிப்பாய்வு செய்யப்பட்ட இருநூற்று இருபது நாடுகளில் சுவிட்சர்லாந்தின் கிராபன்டன் முதல் ஐந்து இடங்களில் ஒன்றாக தனித்து நின்றது. சமீபத்தில் ஒரு சுவிஸ் இடம் பாராட்டப்பட்டது இது இரண்டாவது முறையாகும். முன்னதாக ஜனவரி இருபத்தோராம் தேதி வோக் பத்திரிகை டிசினோ பகுதியில் உள்ள லுகானோவை கட்டாயம் பார்க்க வேண்டிய இடமாக பெயரிட்டது. இத்தாலியில் உள்ள பிரபலமான லேக் கோமோவை விட லுகானோ பார்வையிட தகுதியானது என்று கூட அது கூறியது. இந்த விடயங்கள் சர்வதேச ரீதியில் சுவிட்சர்லாந்தின் மதிப்பை இன்னும் அதிகரிப்பதாக பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.